न तोमल खे நோட்டீஸ் அனுப்பி கொடுத்திருந்தாலும் நம்மவர் வருகிறார் நல்லவர் வருகிறார் ஒரு ஆள் முடியாது இவரும் நம்ம தான் போட்டு அடிச்சிருந்தாங்க இவர் வர வேண்டும் நான் நோட்டு தெரியும் இது ஏன் அப்படின்னா இவருக்கு என்ன இன்னொரு மைக்கு கொடுக்குறீங்களா கேட்குதுல்ல ஒரு சின்ன படிப்புறம் ஒன்று செய்திருக்கிறோம் அது எங்கள் பெருமை நான் ஏன் அரசியலுக்கு வர வேண்டும் என்று தீர்மானித்தேன் என்றால் நல்லது செய்ய வேண்டும் என்றால் கூட அனுமதி பெற வேண்டும் நல்லது செய்ய வேண்டும் என்றால் கூட அனுமதி பெற வேண்டும் அரசியல் ஒரு பலம் நல்லவர்கள் நல்லது செய்ய அரசியலுக்கு வர வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுதான் இங்கே மலைச்சாமிபுரத்தில் கட்டியிருக்கும் நம்மவர் படிப்பகம் போல் பல செய்ய வேண்டும் என்று ஆசை அதற்காகத்தான் நான் அரசியலுக்கு வந்தேன் இவர் வந்த காரணமும் அதற்காகத்தான் இதில் இவரை பற்றி சொல்லணும்னா வழக்கமா என்ன கேட்பாங்க அரசியலுக்கே வந்தீங்க நீங்க எப்படி கையெழுத்து போடிக் கல்ச்சரில் வித்தியாசமான அரசியல் செய்ய வந்திருக்கிறேன் என்று பெருமையாக அதற்கானபடி ஆதாரங்கள் இருக்கிறதா என்றால் இருக்கிறது இனி நாம் செய்ய போவதையும் செய்திருப்பதையும் தான் சொல்ல வேண்டிய செய்ய தவறியவர்களின் குற்றங்களை பட்டியல் எடுவது நேர விரயம் அது உங்களுக்கே தெரியும் என்னென்ன தப்பு நடந்திருக்கு சொல்லி உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் கூடாது நவீன அரசியல் ஒருவரை ஒருவர் திட்டிக் கொள்ளும் அரசியலாக இருக்கக்கூடாது ஒருவரை ஒருவர் கொள்ளும் அரசியலாக இருக்கிறது அதனால் நான் சொல்லுகிறேன் இவர் செய்ததை சொல்லுகிறேன் கோவிட் என்ற காலகட்டத்தில் ஒரு சாதாரணமாக ஒரு எம்பிக்கு கிடைக்க வேண்டிய அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கீடு கூட இல்லாத நேரத்தில் பல நற்பணிகளை செய்திருக்கிறார் உங்கள் ஆள் நம் ஆள் அவரை இன்னொரு வாய்ப்பு கொடுக்க வேண்டியது உங்கள் தலைமை இந்த வட்டாரத்துக்கு நீங்கள் செய்யும் நல்லது இவர் நல்ல எழுத்தாளர் காவல் கோட்டம் போன்ற பெரிய நாவல்களை எழுதியிருக்கிறார் என்றதெல்லாம் சொல்வதை விட ஒரு இடத்துக்கு பம்பு செட்டு போட்டு கொடுத்திருக்காரு ரயில் பாதை அமைச்சு கொடுத்திருக்காரு இவர் செய்த நற்பணிகளை எல்லாம் திரட்டி ஒரு வீடியோ ஆவணம் செய்திருந்தார்கள் ஒரு வீடியோ ஆவணம் அதை அது வெளியிடும் பெருமை எனக்கு கிடைத்தது நான் சொன்னது மிகை என்று திருப்திக் கொடுக்கிறேன் ஆனால் இந்தியாவிலேயே இப்படி நான் செய்த விஷயங்களை பட்டியல் போடும் அளவுக்கு வேலை தங்க எம்பிக்கள் யாரும் இருக்காது எனக்கு தெரியலை தலைவராக நீங்கள் சொன்னால் நான் என்னுடைய இந்த பாராட்டை திருத்த வேண்டிய அவசியம் இருக்காது என்பது எனக்கு தெரியும் இருந்தாலும் அவை நாகரிகம் கருதி நான் அதை சொல்லுகிறேன் இவர் இங்கே வர வேண்டியது முக்கியம் தோழர் சூமி கணேசன் அவர்கள் முன்னூறு கோடிக்கு மேல் கல்வி கடன் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார் இவருக்கு கிடைத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் பல பேருக்கு கல்வி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் இன்னும் சொல்ல போனால் இவர்கள் மட்டமே இருக்கிறது கீழடி நாயகன் நாடாளு பிரதமர் மருத்துவ நிவாரணத்தி அதை மக்களுக்கு சென்றடைய செய்ததில் நாட்டிலேயே முதலிடம் என்றால் திட்டம் போடுறது பெருசில் நாம் மதுரையும் நானும் என்று நான் சொல்ல புறப்பட்டால் அது நான் வரணும் காரணத்தை மதுரை எனக்கு காட்டிய அன்பு என்னுடைய ஆசை இங்கே மதுரையும் வீரத்தையும் பிரிக்க முடியாது மதுரையும் பிரிக்க முடியாது இனி மதுரையும் இந்த மாதிரி தொண்டர்களையும் பிரிக்க முடியாது மதுரையும் திமுகவையும் பிரிக்க முடியும் மதுரையும் கமலையும் பிரிக்க முடியும் அது எப்படிங்க நீங்க வாட்டுக்கு பொம்மளை சேர்த்து சொல்லிக்கிறீங்களா நான் சொல்லிப்பேன் அது என் உரிமை அதை கொடுக்க வேண்டியது உங்க உரிமை கடமைன்னு சொல்ல மாட்டேன் இது என் கடமை உங்க உரிமை அப்படி பொறுத்துக்கலாம் இதை ஒரு பெரிய நகரமாக மாற்றிய பெருமை கலைஞர் அவர்களை சேரும் இதை மாநகராட்சியாக உயர்த்தினார் உயர் நீதிமன்றத்தின் கிளை இங்கே தோற்றுவித்தவர் அவர் புகழ்மிக்க பாலங்கள் மதுரையை ஒரு நவீன நகரமாக மாற்றியது என்றால் மிகையாகாது மதுரையில் திரு ஸ்டாலின் அவர்கள் செய்தவை பட்டியலிடலாம் கீழடி அருங்காட்சியம் கலஞர் நூற்றாண்டு நூலகம் ஜல்லிக்கட்டுக்கான அரங்கம் இப்படி எழுபது திட்டங்கள் அதனால் தான் சொன்னேன்